நான் நான் எனக்கு எவ்வளவு இது இந்த ஆத்திரம் எதுக்கு வந்ததுன்னா, நான் கொலாபரேஷன் கேட்டதா சொன்னாங்களே.
ம்.
இப்போ அந்த தினேஷ்குமார் இருக்கான்லங்க, ஒரே ஒரு வாய்ஸ் நான் கேட்க வைக்கிறேன். இந்த ஸ்டோரியில அவங்க கொலாபரேஷன் நான் கேட்டதா சொல்லி நான் அவங்க கொடுக்க மாட்டேன்றதுனால தானே அவங்க மேல நான் தப்பு தப்பா சொல்றேன்னு சொன்னாங்க.
ஆமா.
இதுக்கெல்லாம் பதிலடி நான் வச்சிருக்கேன், இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்கு. நான் ஓட்ட போடல, பார்சல் வந்த ஓபன் பண்ண காமிச்சேன், எல்லாமே எனக்கு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜோட இருக்கு, அது வேற. ஆனா அந்த தினேஷ்குமார்ன்ற ஒருத்தங்கிட்ட ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நாங்க கேட்ட, அவர் பேசினார் இல்லையா வாட்ஸ்அப்ல, நான் கேக்குறேன், என்னோட ஃபாலோவர்ஸ் எனக்கு அனுப்புறாங்க, என்ன பிளாக்ல போட்டு ஸ்டோரி போடுறாங்க லட்சுமி பொட்டிக்ல. அத என்னோட ஃபாலோவர்ஸ் எனக்கு அனுப்பி சொல்றாங்க, மேடம் இந்த மாதிரி உங்களை மாதிரி உங்களுக்கு இப்படி பேசுறாங்க பாருங்க அப்படின்ட்டு. அத அவங்களுக்கு நான் அனுப்பி நான் கேட்டேன்.
எப்படி எப்படி உங்ககிட்ட நான் கொலாபரேஷனுக்கு சாரீஸ் வேணும் ஃப்ரீயான்னு கேட்டேன். நீங்க கொ- நீங்க வந்து கொடுக்க முடியாதுன்ற பட்சத்துல உங்க ஓட்ட சாரிய நான் நல்ல சாரின்னு சொல்லாம வச்சுக்காம ஓட்ட சாரி ஓட்ட சாரின்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நீங்க சோசியல் மீடியால இந்த மாதிரி ஸ்டோரியை போடுறீங்களா? ஏன் வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? இப்படி எல்லாம் ஃபேக்கா எல்லாம் நீங்க போட முடியுமா? ஆ, அசிங்கமா இல்ல? என்னுடைய இன்ஸ்டா ஐடியை நீங்க வந்து உங்க ஐடியோட பிளாக் பண்ணிட்டு இப்படி ஸ்டோரி நீங்க ஷேர் பண்றீங்களே, இதுதான் பிசினஸ் பண்ற லட்சணமா? ஒழுக்கமா நீங்க ஒரு ப்ராடக்ட்டை நீங்க கொடுத்தீங்கன்னா அது கஸ்டமருக்கு போய் சேர்ந்துச்சுன்னா எந்த கஸ்டமரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. உங்க மேல ஒண்ணும் பொறாம இல்ல. நீங்க அம்பானிக்கு நீங்க எதிரா நின்னு நீங்க போராடுங்க. ஈக்குவல்.
சோ நான் கேட்டேங்க, எப்படி நீங்க போடலாம், எனக்கு ப்ரூஃப் பண்ணியே ஆகணும். நான் உங்ககிட்ட எப்போ கொலாப் கேட்டேன், அது வாய்ஸ்ல கேட்டேன்னா, கால்ல கேட்டேன்னா, மெசேஜ்ல பண்ணா எனக்கு ப்ரூஃப் ஆகணும். ப்ரூஃப் பண்ணலன்னு வச்சுங்க நல்லா இருக்காதுன்னு கேட்டதுக்கு ஒரு பதிலும் இல்லைங்க. அப்போ நான் கேட்ட உடனே போயிட்டு ஸ்டோரி டிலீட் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த பயம் இருக்குல்ல, ஒரு பொய்யான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எவ்வளவு ஸ்ட்ராங்கா ஸ்டோரியில போடுறதுக்கு இவங்க இந்த அளவுக்கு இறங்குறாங்க. அதுவும் வந்து மோசடி புகார்ல வந்த லிங்க போட்டு இப்படி போடுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்க எக்ஸ்ட்ரீம்ல யோசிப்பாங்க, எக்ஸ்ட்ரீம்ல பண்ணுவாங்க, பிசினஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எந்த உச்சிலையும் போய் நிப்பாங்கன்றது இதே ஒரு எக்ஸாம்பிள் தானே. எனக்கு இதனாலதாங்க கோவம் வந்தது. எனக்கு என்ன என்ன தட்டினா வச்சுங்களேன், நான் தொடச்சிட்டு போயிடுவேன். என்னை சுத்தி இருக்கிறவங்க இந்த பப்ளிக் இந்த மாதிரி வருத்தப்படுறது இது மாதிரி சொல்லும் போது அது நாசமா போன என் மைண்ட் என்ன தெரியுமாங்க, மத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா நான் வாய்ஸ் ஓவர் பண்றேன், அதை கொஞ்சம் கம்மி பண்ணணும் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால அது முடிய முடிய மாட்டேங்குது.
ம்.
அந்த மைண்ட் அப்படியே போய் பதிஞ்சிடுச்சு. இப்போ இல்ல, எனக்கு சின்ன வயசுல இருந்து அப்படிதான். யாருக்காவது ஏதாவதுன்னா போய் ஓடி போய் நிப்பேன். ஒரு ஆக்சிடென்ட்னா ஆம்புலன்ஸ் புடிச்சு அவங்க போய் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு சேர்த்துட்டு தான் நான் கிளம்பி போவேன். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கு. இது வந்து இது நல்ல குணமா கெட்ட குணமா எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. இது எனக்கு ஆத்திரம் வந்தது காரணம் இது ஒண்ணு, ஸ்டோரியில போட்டது. ஏன் இப்படி தப்பா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஸ்டோரியில போட்டாங்கன்றதுதான். இதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும். அந்த மீடியால வந்து கொலாபரேஷன் நான் கேட்டதை அவங்க ப்ரூஃபோட எனக்கு சொல்லி ஆகணும். அது வரைக்கும் அந்த பொட்டிக்ல நடந்த விஷயத்தை எந்த இடத்துலயும் நான் ஓப்பன் அப் பேசுவேன். சில மீடியா எல்லாம் பயப்படுறாங்க அவங்கள பத்தி போடுறதுக்கு.